சுவாமி அவர் கிரிக்கெட் வீரரை பார்த்து அவர் என்னுடைய சகோதரர், அவர் சார்பாக நான் ஓட்டு கேட்குறேன்னு சொல்கிறாரு. இருபதாம் தேதி நைட்டு வந்து அவர் வந்து நாக்பூரில் தங்குறார். அங்கே நாக்பூரில் இருக்கிற ஆர்எஸ்எஸ் லீடர்ஸு உன் பேரெல்லாம் சொன்னால் ஓட்டு கிடைக்காது. அதற்கு பிறகு இருபத்தி ஒன்றாம் தேதியே பேச்சு மாற ஆரம்பிச்சிருச்சு. அந்த வெறுப்பும் துவேஷமும் சாதாரண ஜனங்களை வந்து அப்பாவி ஜனங்கள், ஏதுமறியாத ஜனங்களை வந்து ஏவி விடுகிறார். இந்த டாக் விசில்னு சொல்லுவான். அதானி அம்பானிக்கு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய வியாபார தொடர்பு வந்து அரபிய ஷேக்குகளும் ஐக்கிய அரபு குடியரசுல இருக்கிற பெரிய செல்வந்தர்கள் தான். அவர்களெல்லாம் வேணும். ஒரு தேசத்தினுடைய பிரதமராக இருக்கவரே நீங்கள் எல்லாம்டா, நீங்கள் எல்லாம் அந்நியர்கள்டா அப்படின்னு முப்பது கோடி மக்களை பார்த்து சொன்னால்
அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்கள் சொல்லும் பொழுது
அதிக பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள இவரே வந்து ஆறு பேர் கூட பிறந்தவர் தானே. ஒரு தேசத்தினுடைய நம்முடைய பகுதி, நம்முடைய நாடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல சீனாக்காரர்கள் வந்து உள்ளே புகுந்து உட்கார்ந்து அங்கே தேர்தலே உன்னால் நடத்த முடியல, வாக்குப்பதிவே நடத்த முடியல. அதற்கு என்ன பிரதமர் பதில் சொல்கிறார்? தோல்வி வந்து அவர்களை முகத்துக்கு கண்ணுக்கு எதிரே பார்க்கிறது. அவர்களுக்கு தெரியுது, அவங்க இது நாள் வரை பயன்படுத்திய எல்லா வித்தைகளும் தோற்று போய்விட்டன, எதுவுமே வந்து எடுபடலை. Then he is back to square one.
Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவரும் காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவருமான திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
மோடியினுடைய பேச்சு வர வர ரொம்ப மத ரீதியான மத பிரிவினை குறித்து அதிகமாக பேச தொடங்கியிருக்காரு. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை ஒரு முஸ்லீம் லீக்கை போல இருந்தது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், மாமிசம் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், துவாரகா நதியில இறங்கி நான் வந்து கிருஷ்ணரை தேடுனா அதை வந்து தேவையில்லாத வேலைன்னு கிண்டல் பண்றாங்க, இவர்களுக்காக ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், இப்போ உச்சகட்டமாக இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்கு தான் இந்த நாட்டினுடைய சொத்துக்கள் முதன் உரிமை இருக்குன்னு காங்கிரஸ் சொன்னது. இப்போ உங்களுடைய சொத்துக்களை, இந்துக்களினுடைய சொத்துக்களை வந்து பறித்து அதிக பிள்ளை பெற்றுக்கொள்பவர்கள் அப்படின்னு கொச்சைப்படுத்துறாரு. அடுத்தபடியாக ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு இஸ்லாமியர்களை சொல்றாரு. இவர்களுக்கு கொடுக்க போறாங்க, இவர்களுக்காக நீங்க ஓட்டு போட போறீங்கன்னு கேட்கிறாரு. இந்த பிரச்சாரம் அந்த உச்சக்கட்டத்தை தொட்டிருக்கு இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஒரு இந்தியாவினுடைய பிரதமர் வந்து இப்படி பேசியிருப்பது வந்து இந்தியாவுக்கே ஒரு பெரிய அவமானம். இதை போல ஒரு தேசிய அவமானம் ஒரு பிரதமராக இருப்பவரின் மூலம் இதுவரை நடந்ததாக உலகத்தினுடைய எந்த ஜனநாயக நாட்டிலையும் அப்படி சரித்திரம் இல்லை. பல்வேறு மதங்கள், பல்வேறு இனங்கள் கொண்ட ஜனநாயகங்கள் உலகில் பல இருக்கின்றன. எந்த நாட்டிலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறுபான்மையினரை இந்த தேசத்திற்கு அந்நியப்படுத்தி மக்களை வந்து விபரீதமாக பிளவுபடுத்தி அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுகின்ற முதல் பிரதமராக இந்திய வரலாற்றில் திரு மோடி அவர்கள் அடையாளப்படுத்தப்படுவார் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ஒரு பிரதமர் இவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமா? அதாவது சாதாரணமாக ஒரு மேடை பேச்சாளருக்கு கூட தேர்தல் சமயங்களிலே பல விதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. தேர்தல் ஆணையம் வந்து பல்வேறு விதமான, இப்போ எங்களெல்லாம் நாங்கள்லாம் ஸ்டார் கேம்பெயினர், நாங்கள் வந்து பிரச்சாரத்திற்கு போகும்போது எதை போன்ற கண்ணியமான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும், எந்த மதம் சார்ந்து மத வழிபாட்டு தலங்கள் சார்ந்து பேசுவதையெல்லாம் நாங்கள் வந்து தவிர்க்க வேண்டும். மாற்றுக் கட்சி வேட்பாளர்களையோ மாற்று சமூகத்தினரையோ நீங்கள் வந்து அவர்களை பற்றி தனிப்பட்ட முறையில் அவர்களை விமர்சிப்பதெல்லாம் தடுக்க வேண்டும் ஒரு நிறையா வந்து விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த தேசத்தினுடைய பிரதமருக்கு வந்து இது எதுவுமே அப்ளை ஆகாதா? அப்போது வந்து நாட்டில் வந்து ஒரு தேர்தல் ஆணையம் என்ற ஒரு கேவலமான அமைப்பாகிவிடக்கூடாது என்கிற பயம்தான் நமக்கு இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து ஒரு போர்ட்டன் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கணும். சக்தி வாய்ந்த, எந்த விதமான தவறுகள் நடந்தாலும் அதை தடுத்து தட்டி கேட்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தேர்தல் ஆணையம் இருக்கின்ற வரைதான் தேர்தல் வந்து சுதந்திரமான நியாயமான தேர்தலாக இருக்க முடியும். ஒரு பிரதமர் வந்து தொடர்ந்து இதை போன்ற ஒரு நான்கைந்து நாட்களில, ஆனால் இதை போன்ற ஒரு பேச்சை சாதாரணமாக ஒருத்தர் பேசிவிட்டால் கூட உடனே தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுக்குது. அதாவது உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இந்த எங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய வந்து பேசுகின்ற போதுக்கு ரெண்டு நாள் நீ பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது, அவர் ஏதோ வந்து கங்கனா ராவத் இந்த நடிகையை பற்றி ஏதோ வந்து ஒரு தவறாக சொன்னால் ரெண்டு நாள் நீ போகக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டு அவர் ரெண்டு நாள் பிரச்சாரத்திற்கு போவதை வந்து தடை செய்தார். ஆனால் அவர் பிரதமர் வந்து தொடர்ந்து இப்படி பேசி கொண்டிருக்கிறார். அது ரெண்டாவது, ஒரு புரத பிரதமராக இருக்கக்கூடியவர் வந்து பச்சையாக பொய் சொல்லலாமா? அது வந்து ஒரு வந்து இந்த அது அந்த அவர் ஹோல்டு பண்ணியிருக்கிற ஆஃபீஸ் இருக்குல்ல, இந்த நாட்டினுடைய பிரதமர் என்பது வந்து சாதாரண விஷயம் அல்ல. இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய செயல்படும் ஜனநாயகம், the greatest functioning டெமோக்ரஸின்னு சொல்கிறோம். நான் ஜவஹர்லால் நேருவை போன்றவர்கள், லால் பகதூர் சாஸ்திரியை போன்றவர்கள், இந்திரா காந்தியை போன்றவர்கள், ஏன் அதல் பிகாரி வாஜ்பாயை போன்றவர்கள், மன்மோகன் சிங், ராஜீவ் காந்தி போன்ற மாபெரும் தலைவர்கள் அமர்ந்த நாற்காலியிலே இப்படி ஒருவர் அமர்ந்து அந்த நாற்காலியினுடைய தகுதியையும் தரத்தையுமே வந்து இப்படி தரக்குறைவாக நடத்துகிறார் என்பதுதான் ஒரு இந்திய குடிமகன் என்கிற முறையிலே நான் வேதனைப்படுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை பெற்றிருப்பதற்காக இந்த நாடு வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு.
மோடி பேசியதை பார்த்து ஆச்சரியப்படுறீங்களா?
அதாவது இல்லை, நான் என்ன சொல்றேன், இவ்வளவு கேவலமா பேச முடியுமான்னு ஆச்சரியப்படுறேன். அதாவது இந்த அளவுக்கு வந்து ஒரு பிரதமர் வந்து நேற்று முன்தினம், அதாவது ஒரு பிரதமர் எப்படி தன் நிலை பிறந்து பேசுகிறார். முதல் நாள் வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி அவர் பேசுகிறாரு. அந்த முகமது ஷமி அவர் கிரிக்கெட் வீரரை பார்த்து அவர் என்னுடைய சகோதரர், அவர் சார்பாக நான் ஓட்டு கேட்குறேன்னு சொல்றாரு. அதுக்கு முன்னால் வந்து அலிகாரில் போய் பேசுகின்ற போது நான் வந்து இந்த மாதிரி வந்து நான் தான் சவுதி அரே ராஜாட்ட கிரவுண்ட் பிரின்ஸ்ட பட்டத்து இளவரசர்கிட்ட பேசி அதிகமான முஸ்லீம்களுக்கு கோட்டா வாங்கி கொடுத்தேன், அதனால் இன்னைக்கு அதிகமான என் சகோதரர்கள் முஸ்லீம் சகோதரர்கள் ஹஜ்ஜுக்கு போயிடறாங்க. அதற்கு பிறகு பேசுகிறாரு, நான் வந்து ஹஜ்ஜு போகிற பெண்களுக்கு வந்து தனியாக துணை வேண்டாம் என்கிற சட்டத்தை நான் தான் போட்டேன், இதனால் நிறைய இஸ்லாமிய சகோதரிகள் போகிறார்கள்னு பேசுகிறார். இருபதாம் தேதி நைட்டு வந்து அவர் வந்து நாக்பூரில் தங்குறார். இருபதாம் தேதி இரவு. இருபதாம் தேதிக்கு முன்னால் சொன்னா நான் பேசின பேச்செல்லாம் நான் இப்போ சொன்னதெல்லாம். இருபத்தி ஒன்று இருபதாம் தேதி இரவு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி செஷன் அங்கே நடக்கு, எலெக்ஷனை வந்து ஃபர்தராக எப்படி எதிர்கொள்றதுன்னு. அவங்களுக்கு வந்து முதல் கட்ட தேர்தலை பற்றி அவங்களுக்கு வந்து வந்திருக்கிற ஃபீட்பேக் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப வந்து உதறல் எடுத்திருக்கு, கைகால் உதறல் எடுத்து. ஏன்னா ஒரு பெருவாரியான வெற்றிகளை வந்து இந்தியா கூட்டணி பெறக்கூடிய மாதிரி அதனுடைய ரிப்போர்ட்டு போன உடனே எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறாங்க. அதுக்காக வந்து மோடிக்கா கேரண்டி மோடிக்கா கேரண்டின்னு சொன்ன உடனே அங்கே நாக்பூரில் இருக்கிற ஆர்எஸ்எஸ் லீடர்ஸு உன் பேரெல்லாம் சொன்னால் ஓட்டு கிடைக்காது, நீ வந்து இந்த நம்ம கட்சி ஜெயிக்கணும்னா மீண்டும் வந்து இந்து இஸ் முஸ்லீம் என்று பேசினால் ஒழிய இந்த நாட்டில் மக்களை வந்து நம்ம போலரைஸ் பண்ண முடியாது, ஒரு மத ரீதியாக அணிதிரட்ட முடியாது, ஆகவே நீ இப்படி தான் எலெக்ஷன் அணுகணும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்திருப்பார்களோ என்று நான் அந்த இருபதாம் தேதி இரவு நடந்த நிகழ்ச்சிகளை பற்றி நான் சந்தேகிக்கிறேன். அதற்கு பிறகு இருபத்தி ஒன்றாம் தேதியே பேச்சு மாற ஆரம்பிச்சிருச்சு. அது பேச்சு ஆரம்பிச்சு அந்த பேச்சில் இருக்கிற வந்து அந்த துவேஷம் இருக்கு பாருங்க, அந்த வெறுப்பும் துவேஷமும் சாதாரண ஜனங்களை வந்து அப்பாவி ஜனங்கள், ஏதுமறியாத ஜனங்களை வந்து ஏவி விடுகிறார். இந்த டாக் விசில்னு சொல்லுவான். இந்த வேட்டைக்கு போறவன் நாய் நாயை பிடிச்சிட்டு போகும்போது நாயை பிடிச்சிட்டு போகும்போது அந்த முயல் அங்கே வந்து தென்பட்ட உடனே ஒரு விசில் கொடுப்பான். அந்த விசில் கொடுத்த உடனே அந்த நாய் வந்து என்ன செய்யும்னா வேகமாக வந்து பறக்கும். அதான் டாக் விசில்னு சொல்றது. இதை போன்ற பேச்சுக்கள், அதாவது அப்பாவி ஏழை எளிய மக்களை வந்து ஒன்றும் தெரியாதவங்களை வந்து ஒரு வெறுப்பு, அவர்களை சம்பந்தப்பட்ட ஒரு வெறுப்பை தூண்டுகின்ற வகையில் பேசி அவர்களுடைய வாக்குகளை களவாட நினைப்பது. இதில் என்ன சொல்றாருன்னா, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எப்படி வந்து அதை ட்விஸ்ட் பண்றாருங்கிறதுக்கு இன்னைக்கு மல்லிகார்ஜுன் கார்கே வந்து சவால் விட்டுருக்காரு. எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் குடியா, நான் உன்கிட்ட வந்து பேசுறேன், எந்த இடத்துல இருக்குன்னு நீ காண்பி, ஒன்றும் நீ அப்பாயின்மெண்ட் கூட இல்லைன்னா பேசுறதை திருத்திக்கோ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து மல்லிகார்ஜுன் கார்கே கேட்டிருக்காரு. இந்த ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த சமூகம் இது வந்து இது வந்து கடந்த இன்இக்வாலிட்டி இன் the society, இந்த கண்ட்ரி, இருப்பவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் இடையில இடைவெளி. இது கடந்த சில ஆண்டுகளாக வருகிற தகவல்கள். இந்த ஆக்ஸ்ஃபார்ம்னு ஒரு ஒரு பெரிய தொண்டு நிறுவனம், அந்த தொண்டு நிறுவனம் வந்து ஒரு பெரிய சர்வே நடத்தி நாட்டில் வந்து சொத்துக்கள் வருமானங்கள் எப்படி மக்கள் மத்தியில் பரவலாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி அறிக்கை கொடுக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, one percent of the Indian population, ஒரு பர்சன்ட் அவர்கள் வந்து அறுபத்தைந்து விழுக்காடு சொத்து மதிப்பை கையில் வைத்திருக்கிறார்கள்.
அப்படி படிப்படியாக சொல்லிட்டு வரும். பத்து பர்சன்ட் எவ்வளோ வச்சிருக்கிறாங்க, முப்பது பர்சன்ட் எவ்வளோ வச்சிருக்கிறாங்க. கடைசியில் அடித்தட்டில் இருக்கிற ஐம்பது மக்கள், ஐம்பது விழுக்காடு மக்கள் இருக்காங்கல்ல, கீழ் பாட்டம் பிரமிட்ல கீழே இருக்காங்க பாருங்க, அவங்க கையில் இருக்கிற சொத்து மதிப்பு வந்து ஒன்லி இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்கு. அந்த ஐம்பது பர்சன்ட் அத்தனை கோடி ஜனங்களுக்கும் இருபத்தஞ்சு பர்சன்ட் ஜ சொத்து தான் இருக்கே ஒழிய இந்த ஒன் பர்சன்ட் வந்து அறுபத்தஞ்சு பர்சன்ட் அந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிபியூஷனை கொடுத்துருக்காங்க. இதில் வழக்கமாக இதை போல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிற சமூகத்தில் வந்து இந்த அடித்தட்டில் இருக்கிற மக்களை வந்து வரி விதிக்கின்ற போது அவர்களுக்கு விதிக்கப்படுகின்ற வரியை வந்து குறைத்து அளவுக்கு அதிகமாக சம்பாதித்திருக்கிறவர்களுடைய அதிக வரி விதிக்கிறது தான் வந்து ஐயன் அமெரிக்காவிலே வந்து அதை அப்படித்தான் பின்பற்றுகிறார். ஒரு முதலாளித்துவ நாடு என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவிலே டாக்ஸிங் the rich அப்படிங்கிறது தான் அதனுடைய வரி கட்டம். ஆனால் இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த ஜிஎஸ்டி கட்டுறதுல எழுபது விழுக்காடு வரி வந்து அடித்தட்டில் இருக்கிற முப்பது விழுக்காடு மக்கள் கட்டுகிற வரி. மேல இருக்கிற ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்காங்க பாருங்க, அவங்க கட்டுகிற வரி வந்து இருபது விழுக்காடு கூட கிடையாது, உச்சத்தில் இருக்கிற அந்த ஐந்து பர்சன்ட். ஸோ இதைத்தான் வந்து தேர்தல் அறிக்கை பேசுகிறது. இப்படி ஒரு ஏற்றத்தாழ்வு உள்ள சமூகமாக இருப்பது நல்லதல்ல. இந்த இன்இக்வாலிட்டி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சமூ சோசியல் ரெவல்யூஷன் வந்து நாட்டில் வந்து நம்முடைய நம்ம உண்டாக்கி வைத்திருக்கிற நிறுவனங்கள் எல்லாம் விழுங்கிடும். அப்படியே ஒரு டெமோக்ரஸி மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு வளர்ச்சி, அந்த வளர்ச்சி தந்திருக்கிற முன்னேற்றமும் இதுவும் பயன்களும் ஒரு தரப்பு மக்கள், ஒரு மேல்தட்டு மக்களுக்கே சேர்வதும் அடித்தட்டு மக்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லாமல் இருப்பது வந்து ஒரு ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. அதைத்தான் வந்து அட்ரஸ் பண்ணுது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி விவரம் வந்திருக்குது. இன்னைக்கு டேக்ஸ் வந்து ரியலைசேஷன் வந்து இந்த குவார்டர் எண்டு மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு முன்னால் தனியார் கட்டுகிற இன்கம் டேக்ஸ் வந்து பதினெட்டு விழுக்காடு கூடியிருக்கு. தனிநபர்கள் இப்போ வந்து ஒரு டாக்டரு, ஒரு இன்ஜினியரு, ஒரு லாயர், நாங்கம்மா இந்த மாதிரி இன்கம் உள்ளவங்க, ஈவன் பென்ஷனர்ஸ் கூட ஆக்செப்ட், அது கூடியிருக்கு பதினெட்டு விழுக்காடு. ஆனால் கார்பரேட் டேக்ஸ் இருக்கு பாருங்க, அம்பானி அதானி மாதிரி அவங்க கட்டுற டேக்ஸ் வந்து பன்னிரெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அப்போ இது வந்து இதை தான் எக்ஸ்போஸ் பண்றாரு ராகுல் காந்தி. இந்த சமூகம் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த சமூகத்தில் வந்து வரி விதிப்பு வந்து எப்படி விதிக்கப்படுகிறது, யார் வந்து செல்வந்தர்கள் வந்து ஏழைகளை தாங் ஏழைகளுக்கு உதவுவதன் மூலமாக எப்படி ஏழைகளுடைய ரத்தம் உறிஞ்சப்பட்டு செல்வந்தர்களை மேலும் வந்து கொழுப்படைய வைக்கிறது என்பதைத்தான் வந்து அந்த தேர்தல் அறிக்கை சுட்டி காட்டுது. அதைத்தான் அவர் என்ன சொல்றாருன்னா, உட்கார்ந்து பார்த்து பெண்கள் களத்தில் இருக்கிற தாலிகளை எல்லாம் அறுத்து இன்ட்ரூடர்ஸுக்கு கொண்டு கொடுக்க போறாரு. ஒரு தேசத்துல வந்து முப்பது கோடி இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
இந்த முப்பது கோடி இஸ்லாமியர்கள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் மகத்தான பங்குகளை ஆற்றியிருக்கிறார். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் இந்தியா கேட்டுங்கிற பகுதிக்கு நீங்கள் போங்க, அதில் வந்து இந்திய சுதந்திரத்திற்காக உயிர் நீத்தவர்களுடைய எண்ணிக்கை பேர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் பேர் பொறிக்கப்பட்டு, இவங்க வந்து களத்தில் வந்து உயிர் பலி கொடுத்தவர்கள், துப்பாக்கியால் சுடப்பட்டு தூக்கிலிடப்பட்டு அந்தமான் சிறையில் இருக்கின்ற போது கலாபணியில் இருக்கும்போது அங்கே இப்படி இறந்தவங்க தான் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் பேர். அதில் வந்து ஏறக்குறைய எண்பதனாயிரம் பேர் இஸ்லாமியர்கள். நீங்கள் இன்னைக்கு அந்தமான் சிறையில் போனீங்கன்னா அந்த சிறையினுடைய ஒவ்வொரு கியூபிகுலர் செல்லில், செல்லுலர் ஜெயிலில் ஒவ்வொரு சிறை வாசல்லையும் ஒரு சின்ன கல் வச்சுருப்பான். இந்த சிறையில் யாரெல்லாம் இருந்தாங்க, நாலு பேர் அஞ்சு பேர் பேர் இருக்கும். அதில் இன்வேரியபிளி அஞ்சு பேர் பேர் இருந்தால் ரெண்டு அல்லது மூணு பேர் வந்து இஸ்லாமியருடைய பேர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய ஆர்மிக்கு கம்ப்ளீட்டாக ஃபண்டு பண்ணது பூரா அவங்க தான். நீங்கள் வந்து பர்மாவிலையும் ரங்கூன்லையும் சிங்கப்பூர்லையும் அப்பொழுதே வந்து ஒரு பெரிய செல்வந்தர் வந்து அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறாரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு, ஒரு இஸ்லாமியர். நீங்கள் க கப்பலோட்டிய சிதம்பரம் பிள்ளையுடைய கப்பலுக்கு முதல் முதல்ல வந்து ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்தது ஒரு இஸ்லாமியர். ஸோ அவங்க வந்து நீ அவங்களை எப்படி அந்நியர்னு சொல்லலாம்? அதை வந்து நீங்கள் வந்து ஒரு முப்பது கோடி, நீ இதை விட என்ன சொல்கிறீங்க? இஸ்லாமிய நாடுகளுக்கு நீங்கள் போகிறீங்க, அங்கே கட்டி தழுவிக்கிறீங்க அந்த ராஜாக்களை, அந்த ராஜாக்கள் உங்களுடைய உதவிக்கு வர்றாங்க. அதானி அம்பானிக்கு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய வியாபார தொடர்பு வந்து அரபிய ஷேக்குகளும் ஐக்கிய அரபு குடியரசில் இருக்கிற பெரிய செல்வந்தர்கள் தான். அவர்களெல்லாம் வேணும். இந்த தேசத்தில் வந்து இந்த மண்ணை சார்ந்த இதே மண்ணில் பிறந்து வளர்ந்து இந்த காற்றை சுவாசித்து இந்த தண்ணியை குடித்து வளர்ந்த இந்திய குடிமகனாக இருக்கிற இஸ்லாமியர்களை பார்த்து நீ இன்ட்ரூடர்ஸ்னு சொன்னா அவங்களுக்கு இதை விட என்ன அவமானம் நேர முடியும்? முப்பது கோடி மக்களுக்கு வந்து இது எவ்வளவு பெரிய மனவேதனை தரும். அதாவது ஒரு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, ஒரு பிளாட்ஃபார்ம் ஸ்பீக்கர் சொல்றாரு அப்படின்னா வேற. ஒரு தேசத்தினுடைய பிரதமராக இருக்கவரே நீங்க எல்லாம்டா, நீங்க எல்லாம் அந்நியர்கள்டா அப்படின்னு முப்பது கோடி மக்களை பார்த்து சொன்னா அந்த முப்பது கோடி மக்கள் மனதுல வந்து இந்த அவர்களுக்கு என்ன மாதிரி உணர்வு வருங்கிறத ஒரு பிரதமர் சிந்திக்க மாட்டாரா?
அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்கள்னு சொல்லும் பொழுது அந்த மக்களினுடைய ரெஸ்பான்ஸ் இருக்கு இல்லையா, அதை நம்ம அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ஆமா,
நம்ம
இல்ல அது என்ன நினைக்க, அதான் என்ன நினைக்கிறாருன்னா பிளேயிங் டு the கேலரின்னு அர்த்தம். பிளேயிங் டு the கேலரின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கீழே அந்த கீழ்ப்பட்ட ரசனைக்கு வந்து இப்போ நீங்கள் சினிமா பாட்டுகள்லே வந்து பாடல்கள் வந்து வகை வகையான பாடல்கள் இருக்கு. சில பாடல்கள் வந்து இரண்டு பொருள்படும்படியான மீனிங் உள்ள பாடல்கள் இருக்கு. மக்களுடைய கீழ்த்தரமான உணர்வுகளை தூண்டக்கூடிய பாடல்களும் இருக்கு. அதே மாதிரி அரசியல் பேச்சுக்கள்லையும் பண்பட்ட பேச்சுக்கள் இருக்கு. மக்கள் மத்தியில் வந்து ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய பேச்சுக்கள் இருக்கு. நாட்டின் முன்னேற்றத்தை பற்றி வளர்ச்சியை பற்றி பேசுகிற பேச்சு இருக்கு. அண்ணன் தம்பிகளாக இருக்கிற மக்களை பிரித்தாளக்கூடிய வகையிலே பேசுகின்ற பேச்சு இருக்கு.
அதை போல தான் பிரதமர் பேசுகிறார். அவர் வந்து இன்னைக்கு வந்து அதிக பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள, இவரே வந்து ஆறு பேர் கூட பிறந்தவர் தானே. நம்முடைய பிரதமரே வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பையன் இல்லையா, அவர் ஆறு பேரோட பிறந்தவர் தானே. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கூட பன்னிரெண்டு பேரோ பதிமூணு பேரோ பிறந்தவங்க, வாஜ்பாய் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? இதை போல் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே இதை இதெல்லாம் பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. இன்னைக்கு வந்து மிக முக்கியமான செய்தி என்னன்னா, இப்போ அருணாச்சல பிரதேசத்தில் வந்து சீனாக்காரங்க பேர் வச்சிருக்கான்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்த இவர் சொன்ன உடனே வெளியுறவுத்துறை அமைச்சரும் இவரும் அதெல்லாம் பொய் அப்படிலாம். எலெக்ஷனே அங்கே நடத்தலை, அங்கே வாக்குப்பதிவே அந்த ஊரில் நடக்கலை. எந்தெந்த ஊருக்கெல்லாம் அவர் பேர் வச்சாங்களோ அந்த ஊரில் வாக்குப்பதிவே கிடையாது. அதற்கு என்ன பிரதமர் பதில் சொல்கிறார்? அதை மாதிரி இஷ்யூலாம் எலெக்ஷன்ல பேசப்படணும். நீங்கள் வந்து ஒரு தேசத்தினுடைய நம்முடைய பகுதி நம்முடைய நாடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல சீனாக்காரர்கள் வந்து உள்ளே புகுந்து உட்கார்ந்து அங்கே தேர்தலே உன்னால் நடத்த முடியல, வாக்குப்பதிவே நடத்த முடியல, உன்னுடைய இடம்னு நீ சொல்கிற, எனக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்புன்னு சொல்கிற, நீ வந்து இந்த தேசத்தில் இருக்கிற இஸ்லாமியர்களை போய் நீ வந்து வந்து துன்புறுத்துனா அது என்ன அர்த்தம்? அது எப்படி பிரதமராக இருக்க முடியும்?
இஸ்லாமியர்கள் மீது இல்ல இஸ்லாமியர்கள் சார்ந்த ஒரு செய்திகள் பார்க்கிற பொழுது, இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து கள்ளழகர் ஆத்துல இறங்குறார் அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ வந்து இஸ்லாமியர்கள் ரோஸ் மில்க் கொடுக்குறாங்க இந்துக்களுக்கு அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். பெருநாள் அன்னைக்கு வந்து இந்துக்கள் மசூதிக்கு போய் சீர்வரிசை கொடுக்குறாங்கன்ற செய்தியை பார்க்கிறோம். ஆனால் ஒரு காலத்துல இது இல்ல, இந்த செய்தியே ஆக்கப்படாம நார்மலா அங்கங்க இருந்துட்டு இருந்த விஷயம்தான். ஆனால் இப்ப அதை செய்தியாக்கி சிலாகிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு இல்லையா, அது ஏற்பட்டிருக்கு இல்லையா? அது மாதிரி இந்த போலரைஸான மக்கள் இருக்கிற இந்த சூழல்ல ராகுல் காந்தி முன்னெடுக்கிற இந்த அன்பு அப்படின்றது அது எந்த அளவுக்கு போய் சேருதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அதாவது நம்ம நான் இன்னைக்கு இருக்கிற சமூகத்தில் வந்து மதங்களோ மொழியோ மாநிலமோ நம்முடைய அடையாளங்களாக இருக்க முடியாது. நம்ம எல்லாத்துக்கும் வந்து நம்ம எது பிரிக்கிறதுங்கிறத பார்க்கிறத விட எது நம்மை ஒன்று சேர்க்கிறது என்று பார்க்கணும். இந்த எனக்கும் உங்களுக்கும் இடையில என்ன வேற்றுமைங்கிறத பார்க்கறத விட எனக்கும் உங்களுக்கும் இடையில என்ன ஒற்றுமை. இப்போ இஸ்லாமியர்களுக்கும் கிறித்தவர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் பார்சிகளுக்கும் ஜெயின்களுக்கும் இந்துக்களுக்கும் வறுமை எல்லாருக்கும் பொதுவானது, அறியாமை எல்லாருக்கும் பொதுவானது, இல்லாமை எல்லாருக்கும் பொதுவானது, ஒரு மருத்துவமனை தேவை வந்து எல்லோருக்கும் பொதுவானது, ஒரு சாலை வசதி எல்லோருக்கும் பொதுவானது, கல்வி நிலையங்கள் எல்லோருக்கும் பொதுவானது. இதை வந்து ஒரே ஒரு பள்ளி கல்லூரியில் வந்து ஒரு இஸ்லாமியனும் ஒரு இந்துவும் ஒரு கிறிஸ்தவனும் சேர்ந்து படிப்பதில் வந்து எந்த விதமான ஒரு மன மன மாச்சரியங்களுக்கு இடமே இல்லை. அப்படித்தான் இந்த சமூகம் வளர்ந்துருந்தது. இதை நம்முடைய முன்னோர்கள் எப்படி வளர்த்தார்கள்னு கேட்டிங்கன்னா, பெரிய வந்து புகழ்பெற்ற ஆலயங்களில் கூட அவங்க அதை போல ஒரு சின்ன தத்துவத்தை உள்ளே வைத்திருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு வந்து ஸ்ரீரங்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா பெருமாள் ஒரு நாள் தெலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போயிட்டு வர்றாருன்னு ஒரு ஐதீகம். அன்னைக்கு அவரை வந்து லுங்கி உடுத்தி படுக்க வைப்பாங்க.
அதே மாதிரி கள்ளழகர் வந்து இறங்கும் போது கூட துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போயிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். இதெல்லாம் வந்து கள்ளழகர் வந்து பெருமாளுடைய அடோரேஷன், ஒர்ஷிப்பு, அவங்களுடைய வழிபாடு முறைகள்லாம் வந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கும். ஆனால் இஸ்லாம் வந்து தோன்றியது வந்து ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் தான். ஆனால் அந்த ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்லாம் வந்து ப்ராஃபட் முகமது காலத்திலே வந்து உள்ளே வந்திருக்குது, இந்தியாவில் வந்திருக்குது. சேரமான் பெருமா சேரமான் பெருமாள்னு சொல்லிட்டு ஒரு சேர மன்னரே போய் முகமது நபியை பார்த்துட்டு வந்ததாகலாம் வரலாறு இருக்குது. அவர் வந்து பள்ளி கட்டியிருக்கிறாரு, அது சேரமான் பள்ளி என்று அதற்கு பெயர். ஸோ இதெல்லாம் வந்து அப்போ இப்படிப்பட்ட மதங்கள் வருகின்ற போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த மதங்களை வந்து உள்வாங்கி கொள்கிறார்கள். அந்த மதம் அந்நியம் இல்லை. அதாவது காந்தியடிகள் அதான் அவர் வந்து சொன்ன இதாக தான், அவரை விட ஒரு பெரிய இந்து இருக்க முடியாது. அவருக்கா அது அப்படி சொன்னாருங்கிறதுக்காகத்தான் அவரை கொலை செய்தார்கள். காந்தி வந்து நாம் எல்லாரும் ஒன்று தான், ஒரே கடவுள், there cannot be multiple gods, நிறைய கடவுள் இருக்க முடியாது, ஒவ்வொரு பேரில் கும்பிடுறோம், ஒரே கடவுள் தான். அதனால் நான் வந்து ஒரு கோவில், இந்து கோயிலுக்குள்ளே உட்கார்ந்து என்னால் பைபிளை பற்றி தியானிக்க முடியும், ஒரு பள்ளிவாசலுக்குள்ளே உட்கார்ந்து என்னால் பகவத்கீதையை பற்றி சிந்திக்க முடியும். அதான் காந்தியடிகளுடைய அவருடைய வந்து சோசியல் ரிலிஜியஸ் செக்குலரிசம். அதுதான். அதனால தான் காந்தியடிகளை கொன்றார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து மதத்தினுடைய அடிப்படையில் ஒருவரை ஒருவர் விரோதிகளாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார் பிரதமர். அதை வந்து இந்த தேர்தல் காலத்திலே அதன் மூலமாக குளிர் காய்ந்து வாக்குகளாக அதை திருப்பணும்னு நினைக்கிறார். தோல்வி வந்து அவர்களை முகத்துக்கு கண்ணுக்கு எதிரே பார்க்கிறது. அவர்களுக்கு தெரியுது, அவங்க இது நாள் வரை பயன்படுத்திய எல்லா வித்தைகளும் தோற்று போய்விட்டன. என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாரு. ரெண்டு முதலமைச்சரை பிடிச்சி உள்ளே போட்டு பார்த்தாரு. காங்கிரஸ் கட்சியினுடைய அக்கௌண்ட்ஸை வந்து ஃப்ரீஸ் பண்ணி பார்த்தாரு. இந்த மாதிரி எல்லா விதமான தந்திரங்கள் என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செஞ்சு பார்த்தாரு. எதுவுமே வந்து எடுபடலை. Then he is back to square one.
இப்போ பாஜக எம்பி குஜராத்தில் சூரத் தொகுதி வேட்பாளர் அவர் வந்து போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் அப்போ அந்த வேட்புமனு வந்து தேர்தல் ஆணையம் நிராகரிச்சிருக்கு. நிராகரிச்ச உடனே மற்ற வேட்பாளர்களும் அவங்களுடைய வேட்பாளர் மனுக்களை திரும்ப பெற்றுக்கிட்டாங்க. இப்போ போட்டியின்றி பாஜக வேட்பாளர் சூரத் தொகுதியில வெற்றி பெற்றிருக்காரு. அப்போ இந்த அளவுக்கு நகர்ந்துருச்சு இல்லையா? அப்போ என்ன எதிர்கட்சிகள் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இது வந்து தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும். அதாவது இது வந்து நீங்கள் இன்னைக்கு சொன்னது வந்து முதல்ல வடகிழக்கு மாநிலங்களில் தான் அப்படி நடந்து கொண்டிருந்தது. வடகிழக்கு மாநிலங்களில் எனக்கு அந்த எக்ஸாக்டாக மேகாலயாவிலேயோ அங்கேயோ ஒரு மாநிலத்தில் எட்டு எம்எல்ஏக்கள் வந்து அன்ன போஸ்ட்.
அந்த முதலமைச்சர் சொன்னார், நாளைக்கு வித்ட்ரா பண்ணுறதுக்கு முன்னால் I will make it twenty அப்படின்னார். என்ன வேற ஒன்றும் கிடையாது. அதாவது நீங்கள் யாரெல்லாம் வந்து நீங்கள் எதிர்கட்சியிலேருந்து போட்டிருக்காங்களோ அவங்கள முதல்ல என்ன செய்யறது, அவங்க நாமினேஷனை நாமினேஷனை ப்ரொப்போஸ் பண்ணவங்கள கடத்திட்டு போகிறது, அவங்க குடும்பத்தோட பேரம் பேச வேண்டியது. ஒரு நாமினேஷன் ப்ரொப்போஸ் பண்ணவனுக்கு சும்மா வந்து ப்ரொப்போஸ் பண்ணவனுக்கு அஞ்சு கோடின்னு வச்சிங்களேன், அந்த அவங்கள பார்த்து இல்லைன்னா நான் அவன் மேலே அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னா யாருமே பயந்து வித்ட்ரா பண்ணிக்கிறது தான். இதை வந்து இது எல்லாரும் செய்ய முடியும். இது வந்து என்னைக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி எந்த கட்சியும் இதை செய்ய முடியும்.
நீ தேர்தல் ஆணையம் நிராகரிச்சிருச்சு இல்லையா?
எப்படி?
காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பு மனுவை நிராகரிச்சிருச்சு இல்லையா?
ஆமா, அது வந்து அப்படித்தான் அவன் சொன்ன பிறகு அது அதான் ரூலு. இந்த பிராக்டிஸை வந்து நீ கொஸ்டின் பண்ணணும்ல, இந்த பிராக்டிஸை கொஸ்டின் பண்ணணும். இதை வந்து நாளைக்கு வந்து அந்த இடத்துல வந்து நீ ரீபோல் நடத்தணும், வேற ஒரு ரீபோல்லாம் நீ நடத்தணும். முதல்ல நாமினேஷன் வந்து ஃபைல் பண்ண அன்னைக்கு அவனுடைய அஃபிடவிட் தானே. இப்போ இதை மாதிரி தொடர்ந்ததுன்னா எதுக்காக வேண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து ஒரு தேர்தலில் வந்து நாமினேஷன் ப்ராசஸுக்கு முன்னால் ஒரு சுயேட்சை வேட்பாளர் இறந்து போனால் கூட தேர்தலை ஏன் ஒத்தி வைத்தார்கள் என்று சொன்னால், அப்படி வந்து தேர்தலை வந்து ஒருத்தன் இறந்த பிறகும் ஒத்தி வைக்கலைன்னா அந்த இடத்துல வந்து முறையான தேர்தலே நடக்காது, எல்லாரும் வந்து கொலை பண்ண ஆரம்பிச்சிருவான். ஸோ அதற்காகத்தான் அதை மாதிரி போன்ற சட்டங்கள்லாம் வைத்திருக்கிறாங்க. ஒருத்தனை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிக்க முடியும்னு வச்சுங்களேன், அப்படின்னா என்ன, நீங்க நாலு பேர் போடுறோம், நாலு பேரையும் கொண்டுட்டா நான் தானே. நீங்க சொன்ன மாதிரி இப்போ நாமினேஷன் பேப்பருக்கு பதிலாக கொலைகளாக தானே இருக்கும்.
நாடு முழுக்க கொலைகளாக தான் இருக்கும்.
நான் எனக்கு எதிராக நாலு பேர் போடுறாங்க, இந்த நாலு பேரை மர்டர் பண்றதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபா நான் கொடுக்குறேன். பத்து லட்ச ரூபா கொடுத்தாலே வந்து கொலை பண்ணிட்டு போறதுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் ஆள் இருக்குது. அப்போ நூறு கோடி ரூபா செலவு. ஆனால் ஐ கம்மிங் அன்னபோஸ்ட். அதுக்காகத்தான் அந்த காலத்தில் அப்படி சட்டம் வச்சாங்க. இப்போ இதே மாதிரி வந்து இதை போன்ற சம்பவங்கள் நடக்கின்ற போதும் ரீபோல் வைக்கணும்ல. இதை வந்து இதை இந்த மாதிரி ஒழுங்கீனங்களை வந்து செய்யறது வந்து ஒரு ரூலிங் பார்ட்டிக்கு வந்து இது எந்த வகையில் வந்து அவங்களுக்கு பெருமை சேர்க்கும் நீங்க சொல்லுங்க. தேர்தலை களத்தில் எதிர்கண்டு களத்தில் மக்களை சந்திச்சு ஓன் திட்டத்தை சொல்லி ஏன் திட்டத்தை சொல்லி ஓன் கொள்கையை சொல்லி ஏன் கொள்கையை சொல்லி மக்கள்கிட்ட வாக்குப்பதிவு வாங்கி ஜெயிக்கிறது எப்படி? என்னைய ப்ரொப்போஸ் பண்ணவனை நீ பணம் கொடுத்து வாங்கி நீ தேர்தலில் ஜெயிக்கிறது எப்படி? அப்போ நாளைக்கு இந்த ஹோல் எலெக்ஷன் ப்ராசஸே ஒரு பெரிய ஃப்ராட் ஆகிடும், ஃபார்ஸ் ஆகிடும், ஒரு வேடிக்கை வந்து ஒரு ஒரு கேவலமான வேடிக்கை ஆகிடும்ல.
தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை வந்து ஒரு பக்கமா இருக்கிறத பார்க்க முடியுது. இப்ப இதையெல்லாம் கடந்து இன்னும் ஒரு கட்டம் தேர்தல் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஆறு கட்டங்கள் இருக்கு. இந்த ஆறு கட்டங்களை எப்படி எதிர்கட்சி எதிர்கொள்ள போறாங்க? அடுத்து கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள் இருக்கு. எப்படி இருக்கு நிலவரம்?
நான் வந்து நான் முதல்ல இருந்தே வந்து எனக்கு வந்து இந்த எலெக்ஷன் ப்ராசஸை பற்றி என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் பல முறை பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். கடைசி வரைக்கும் பெரிய அசம்பாவிதங்கள் இல்லாமல், பெரிய உயிர் சேதங்கள் இல்லாமல், வன்முறைகள் இல்லாமல், பெரும் குழப்பங்கள் இல்லாமல் இந்த தேர்தல் வந்து நல்லபடியாக நடந்து முடியணும்னு நம்ம இறைவனிடம் வேண்டணும்னு என் நண்பர்கள்ட்ட சொல்லுவேன். இன்றைக்கு வந்து மோடி அவர்கள் பேச ஆரம்பித்திருப்பது வந்து நல்ல அறிகுறி அல்ல.
இன்னும் இரண்டு மாதங்கள் தேர்தல் போக வேண்டும். இந்த சூழ்நிலையில் தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையருக்கு வந்து திடீர்னு இசட் பிளஸ் பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்க. அது எதற்காக இசட் பிளஸ் பாதுகாப்பு திடீரென்று கொடுக்கப்பட்டதுங்கிறதுலாம் நமக்கு தெரியலை. எந்த விதமான சூழ்நிலையில் அவருடைய பாதுகாப்புக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது, இதாவது அவருக்கு எதிராக ஒரு பெரிய வந்து மக்களுடைய அப்ரைசிங் எதிர்பார்க்குறாங்களா, இதெல்லாம் நமக்கு இன்னும் தெரியலை. ஆகவே இன்றைக்கு வந்து மோடி அவர்களுடைய பேச்சையும் அதை தொடர்ந்து அமித்ஷா அவர்கள் பேசுவதையும் அதற்கு பிறகு அவர்களுடைய இந்த சைபர் இதில் விசில் அடித்து கிளப்புறாங்க இல்லையா, அவர்கள் தளத்தில் பரப்பப்படுகிற பொய் பிரச்சாரங்களையும் பார்த்தால் ஏதோ வந்து தேர்தல் வெற்றியை வந்து எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும்னு நினைக்கிறாங்க. போன போன தேர்தலில் புல்வாமா வந்து சேர்ந்தது அதற்கு தகுந்தாற் போல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து இல்லை இப்போது. மக்களும் வந்து இந்த மதம் சார்ந்து பல விஷயங்களை கேள்விப்பட்டு மக்களும் உணர்ந்துட்டாங்க, இதுதான் பிஜேபி, இதுதான் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு உணர்ந்துட்டாங்க. ஆகவே இதை மேலும் எப்படி வந்து இதை களத்தில் வந்து இதை வன்முறைகளை, மத வெறுப்பை, இரண்டு மக்களுக்கு மத்தியில் உள்ள வந்து அந்த பெரிய விரோதத்தை வளர்ப்பது என்பதை பற்றிய சிந்தனைகள் தான் அவர்கள் கேம்பில் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். அது எப்படி வடிவமாக வெடித்து வரப்போகிறது என்று தெரியலை. பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லது நடக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுவோம்.
நன்றி sir.
Thank you.